வணக்கம் ப்ரெஸ் அண்ட் மீடியா வந்ததுக்கு ரொம்ப நன்றி நான் ஆக்சுவலாக இதை ஃபுல்லாக ஆடியோ லான்ச்லேயே நான் தேங்க் பண்ண வேண்டியது எல்லாம் தேங்க் பண்ணேன் நான் வந்து ஜஸ்ட் இங்கே வந்துட்டு தேங்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்கன்னு நினச்சேன் ஆனால் கிட்டத்தட்ட ஒரு ரீவைன் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எல்லாத்தையும் கொடுக்கும் போது சரி நம்மளும் பேசணும் அப்படின்னு தோணுச்சு ஆனால் என்னென்னா நான் ஜென்ரலாக யோசிச்சுட்டு வரலை இன்றைக்கி என்ன பேசணுன்னு ஜென்ரலாக ஒரு சின்ன என்னெல்லாம் பேசலான்னு யோசிச்சுட்டு வர்றது உண்டு ஏன்னா இப்போ போய் பேசுறது நிறைய சேரும் போது பார்த்து பேசணும் ஸோ அதனால் கொஞ்சம் கம்மியாகவே பேசிக்கிறேன் ஸோ நான் நவீன் சார் ரவி சார் தேங்க்யூ ஸோ மச் இந்த படம் இவ்வளோ அதாவது இது வந்து வேர்ல்டு சக்சஸ் இல்லையா இந்த ரீச்சுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு முக்கியமான ரீசன் ஆடியன்ஸ் தெலுங்குலேயும் கர்நாடகாலேயும் கேரளாலையும் ஓவர்சீஸில் எல்லா இடத்துலேயும் வந்து ஹியூஜ் ரிசெப்ஷன் அவங்களுக்கு எல்லாருக்கும் தேங்க்ஸ் அண்ட் அங்கே கொண்டு போய் சேர்த்த என்னோடய ப்ரொடியூசர்ஸ்க்கு தேங்க்யூ ஸோ மச் அண்ட் நெக்ஸ்ட்டு பரத் எடிட்டர் இது வந்து உங்களோட புது ஸ்டைலாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான் உங்களோட ப்ரீவியஸ் படத்தெல்லாம் பார்த்ததுலேருந்து இட்ஸ் அ ஃபாஸ்ட் பேஸ்டாக ஒரு படம் யூ ஸோ மச் எக்ஸ்ட்ராட்னரி ட்ரெய்லர் அதோட பஸ் கிரியேட் பண்ணது எல்லாமே பூர்ணிமா மேம் அதாவது ட்ரெஸ்ஸு இங்கே தான் ஸ்டைலிஸ்ட் இந்த இன்ட்ரவெல்லுக்கு வந்து கோட் சூட் ரெடி பண்ணுறதே நாங்கள் ஒரு ரெண்டு வாரமாக பண்ணிக்கிட்டு இருந்தோம் ஏன்னா அது ஒரு முக்கியமான காஸ்ட்யூம்ன்றதுனால ஸோ ஒரு ஒரு விஷயமும் வந்து பார்த்து பார்த்து பண்ணி இப்போ பாருங்கள் நான் யூஸ்வலாக ஒரு நெட்டை போல்ட்டு தான் போட்டு சுற்றிட்டு இருப்பேன் இன்னும் இப்போ டூடோட இதிலேயே சுற்றிக்கிட்டுருக்கேன் தேங்க்யூ அண்ட் நிக்கேத் ஓட ஒர்க் எக்ஸ்ட்ராடினரி நான் முக்கியமாக இந்த டைமில் நான் உங்கள் ஒர்க் பற்றி பேசியிருக்கேன் நீங்கள் டேரக்டருக்கு எவ்வளோ சப்போர்ட்டாக இருந்தீங்கன்றதை நான் வந்து பேசலை ஒரு டெபுடென்ட்டாக நான் என்டர் ஆகும்போது எனக்கு ரிச்சர்ட் எம் என்ன வந்து ஒரு சினிமோட்டோகிராஃபர் அவங்க தான் எனக்கு வந்து டிஓபி கோமாலியில் அவர் எல்லாத்தையும் வந்து அவர் கையில் எடுத்துக்கிட்டதுனால என்னால் க்ரியேட்டிவ் மட்டும் என்னால் ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ண முடிஞ்சிது அதே இதை நான் இன்றைக்கி வந்து உங்கள் கிட்டே டூடில் பார்த்தேன் ஒர்க் பண்ணும்போது அங்கே கீ நீங்கள் ஃபுல்லாக யூ டு கால் த ப்ரெஷர் டைமிங்கோ இதுவோ பீப்புள் மேனேஜ்மெண்ட் எவ்ரி திங் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்ததுனால கீர்த்தி அங்கே சில்லாக உட்காந்துருந்தார் சில்லாக உட்காந்து எங்கிட்ட வந்து பேசுகிறதோ க்ரியேட்டிவாக ஹீ குட் கான்சன்ட்ரேட் அது வந்து ஒரு பிக்கஸ்ட் சப்போர்ட் ஒரு சினிமோட்டோகிராஃபர் வந்து ஒரு டேரக்டருக்கு தர்றது தேங்க்யூ தேங்க்யூ ஃபார் தட் இதில் ஒரு ஈக்குவல் ஷேர் உங்களுக்கு கொடுத்தே ஆகணும் இல்லையா ஸோ தேங்க் யூ அண்ட் ஐஸ்வர்யா சூப்பர் நீங்கள் இவ்வளோ பேசுவீங்க நான் எதிர்பார்க்கல பயங்கரமா பேசுகிறீங்க அண்ட் ஹிருது ஸ்வீட் எக்ஸ்ட்ராடனரி டேலண்ட் ரிது நீங்கள் உங்கள் காமெடி சென்ஸ்லாம் நான் வந்து எக்ஸ்பெக்டே பண்ணலை நல்லா நடிப்பீங்க கரெக்டாக இருப்பீங்கன்னு நினச்சேன் ஆனால் நான் எக்ஸ்பெக்டேஷன்ஸோட பயங்கரமாக சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்க யூ ஸோ மச் அண்ட் ரோஹினி மேம் இப்போது ஒரு வேலை நான் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு எதாவது வந்திருந்தேன்னா நீங்கள் சொன்னதான் நான் சொல்லியிருப்பேன் நான் அங்கே உட்காந்து பார்க்கும்போது இதெல்லாம் சூப்பர் இப்போது இந்த ஃபுல் இங்கே நீங்கள் சொன்னது எல்லாமே கிட்டத்தட்ட என் மைண்டில் இருந்தது நீங்கள் ஒரு ஒருத்தர் பற்றி பேசுனது எல்லாமே நான் அப்படியே டிட்டோ போட்டுக்க விரும்புகிறேன் தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச் அண்ட் நீங்கள் ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தீங்க மேம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நீங்கள் என்றைக்குமே ரொம்ப சப்போர்ட்டிவாக ஒரு உங்களோட ஈக்குவலாக எங்களை ட்ரீட் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ மேம் ஒரே ஸ்டேட்மெண்ட் தான் சார் சுப்ரீம் ஸ்டார் இஸ் பேக் ஏன்னா அந்த இப்போது ஆஃப்லேட் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக உங்களோட சீரியஸ் மூடு வந்து பார்த்துட்டு அந்த பழைய ஜாலி அந்த எல்லாத்தையும் ஒரு பேக்கேஜ் இருக்கும்ல அது பார்க்குறதுக்கு எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு நான் இன்னும் பார்த்து எப்படிலாம் நாங்கள் வளர்ந்தோமோ அவர் திருப்பி அப்படி பார்க்குறதுக்கு ஸோ ஒரே ஸ்டேட்மெண்ட் தான் சுப்ரீம் ஸ்டார் இஸ் பேக் ஐ எம் ஸோ ஹேப்பி ஃபார் இட் தேங்க்யூ சார் அண்ட் அமிதா ம் சூப்பர் நீங்கள் பயங்கரமான பர்ஃபார்மர் நான் வந்து நிறைய தடவை சொல்லிட்டேன் அண்ட் எமோஷ்னல் சீன்ஸ் எனக்கு ரொம்ப முக்கியமாக அப்பா கிட்ட வந்து நீங்கள் கட்டி பிடிச்சிட்டு அம்மா அவருக்கு சொத்துருக்காம்மா அப்படின்னு கேட்பாங்க இல்லைப்பா இனிமே தான் சம்பாதிக்கணும் அப்படின்னு வந்து ஒரு ஐப்ரோ தூக்கிட்டு அந்த எக்ஸ்ப்ரெஷன் ஒன்று இருக்கும் இனிமேல் தான் இது பண்ணணும் அப்படின்னு ஒரு ரெண்டு இடம் இருக்கும் மூணாவது ரிவியூல் ஆகிறதுக்கு முன்னாடி அது குட்டி ஏரியா நான் ஒரு ஒரு டைமும் நான் பார்க்கும் போது என் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு எப்படி நடிக்கிறாங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன் ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன இடமும் நீங்கள் ரொம்ப நல்லா நடிச்சிருக்கீங்க தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் அதுக்கப்புறம் என்னோடய டேரக்டர் கீர்த்தி சார் தேங்க் யூ ரெண்டு மூணு நாளாக நான் வந்து ஒரு ட்வீட் போடணும் அப்படின்னு வந்து ஆசைப்பட்டுகிட்டே இருந்தேன் ஆனால் வந்து ஒரே சரி இந்த சக்ஸஸ் மீட்டோ இதில் வந்து சொல்லிடலாம் அப்படின்னு சேவ் பண்ணிகிட்டே இருந்தேன் யூ ஃபார் கிவிங் மீ திஸ் பியூட்டிஃபுல் ஃபில்ம் தேங்க்யூ இது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபில்ம் நிறைய டிபேட் உண்டாக்கியிருக்கு எவ்ரி திங் பட் அவர் சொன்னது என்னென்னு எல்லோருக்கும் போய் சேர்ந்துருச்சு இதை ஒரு ஒரு தடவை திரும்ப திரும்ப பார்க்க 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 தெர் ஆர் லார்ட் ஆஃப் லேயர்ஸ் டு விட் அண்ட் எப்படி எனக்கு இந்த கதை கேட்ட உடனே அப்படின்னு இருந்துட்டு கொஞ்ச நாள் கழிச்சுட்டு இல்லையே இது ரொம்ப நல்ல சீன்ஸ் ஆச்சு ரொம்ப இதுவாச்சு நம்ம இதை பண்ணணுமே அப்படின்னு வந்து தோண்டிட்டு இதை பண்ணலாம் அப்படின்னு அந்த டெசிஷன் எடுத்தணும் அதே மாதிரி ஒரு ஒருவேளை சில பேருக்கு வந்து இதுல மாற்றுக்கருத்துகளோ அந்த இது இருக்கும் போது உங்களுக்கு பார்க்க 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 இது வந்து இன்னும் பிடிக்கும் நான் நிறைய பேர் என்ன பார்க்குறேன்னா செகண்ட் டைம் பார்க்கும் போது இன்னும் நல்லாயிருக்கு தேர்ட் டைம் பார்க்கும் போது இன்னும் நல்லாயிருக்கு இது ஒரு ரீ வாட்சபிள் ஃபில்மாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் இன்னும் நிறைய இயர்ஸ்க்கு திரும்ப பார்க்க பார்க்க தெர் வில் பி அ லாட் ஆஃப் திங்ஸ் டு என்ஜாய் இட் யா அதுக்கப்புறம் வேறு யாருன்னா விட்டுருக்கேனா டூட் மே கேங் மெம்பர்ஸ் எல்லாருமே ரொம்ப டேலண்டட் அண்ட் ஆ சாய் அபியங்கர் ப்ரோ வரல இன்னைக்கு ஆனால் நீங்கள் ஒரு அஞ்சு இடம் வந்து பிளாஸ்ட் பண்ணி விட்டீங்க மியூசிக் எக்ஸ்ட்ராடினரி அண்ட் ஊரும் பிளட் வந்து கொடுத்த அந்த பிளாஸ்ட் இருக்கிறது வந்து இட்ஸ் வெரி பயங்கரம் தேங்க் யூ தேங்க் யூ ஃபார் ஆல் த சாங்ஸ் அண்ட் ஆர் ஆர் இட்ஸ் யுவர் பிளாஸ்ட் என்ட்ரி டு தமிழ் சினிமா தேங்க் யூ அண்ட் ஏஜிஎஸ் இந்த படத்தை தமிழ்நாட்டில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் இருக்கீங்க ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியான கொலாப்ரேஷன் அகெயின் தேங்க்யூ ஸோ மச் அகோரம் சார் அண்ட் என்னோடய எல்லா ஏரியாஸில் ஓவர்சீஸ் கர்நாடகா கேரளா இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கும் ரொம்ப நன்றி போய் ரொம்ப அழகாக எல்லா இடத்துலையும் சேர்த்துருக்கீங்க இது ஒரு வேர்ல்டு வைட் ஹிட் அப்படின்றதுக்கு நீங்கள் எல்லாருமானதான் ரீசன் தேங்க்யூ ஸோ மச் ஐ லவ் யூ வேற எதுவும் விடலன்னு நினைக்கிறேன் Thank you so much. I love you. ரொம்ப நன்றி பிரதீப் சார். ஆ சாரி விட்டுட்டேன். இல்ல விட்டுட்டேன் என்னோட ஆடியன்ஸ். ஆ ஆ இப்போ புதுசா எனக்கு கிடைச்ச கேரளால இருக்கிற ஆடியன்ஸோ ஃபேன்ஸோ கர்நாடகால இருக்கிற ஃபேன்ஸோ ஆந்திரால இருக்கிற உங்களுக்கு தெலுங்கானா எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள் தேங்க்யூ ஸோ மச் ஓவர்சீஸில் துபாய் மலேசியா சிங்கப்பூர் UK, US, நார்த் அமெரிக்கா பயங்கரமா பண்ணதுன்னு கேள்விப்பட்டேன் ஸோ எல்லா இடத்துலையும் தமிழ் மக்களுக்கு பட்டி தொட்டி எல்லா இடத்துலையும் பார்க்குறவங்களுக்கு நீங்க எனக்கு தொடர்ந்து கொடுக்குற சப்போர்ட் நான் என்ன சொல்றது எனக்கு தெரியலங்க நன்றியை தவிர நன்றி தேங்க்யூ ஸோ மச் அதுக்கப்புறம் சொல்லிவிட்டா சொல்லுங்க சார் சொல்லுங்க நான் சொல்லிடுவேன் என்னோட டூட் வந்து அஸ்வத் மாரிமுத்து எனக்கு என்ன பயம் என்னோட ஃப்ரெண்டு க்ளோஸ் சொல்றதுக்கு எனக்கு ஒரு யா நான் ஏன் பாகுனாரா அப்படின்னு கேட்டேன்னா ஏன்னா உங்களுக்கு தமிழ்ல எவ்வளவு இருக்காங்களோ அதே அளவுக்கு தெலுங்குலயுமே அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க ஆந்திராலயுமே அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க கேரளாலேயுமே அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க மக்கள் ரசிச்சுட்டே இருக்காங்க உங்களை இந்த படத்தை ரசிச்சுட்டே இருக்காங்க கங்க்ராச்சுலேஷன் வாழ்த்துக்கள் அதை தாண்டி இந்த பாட்டோட ப்ரொமோ இறங்கினதுலேருந்து அதை வந்து நாங்கள் ரசிச்சுட்டு இருக்கோம் நீங்கள் ரெக்கார்டிங் ஸ்டுடியோவில் நின்று சாய் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கவும் நீங்கள் அதை கத்துண்டு பாடவும் அப்போலேருந்து இந்த பாட்டை ரசிச்சுட்டு இருக்கோம் ஸோ இந்த பாட்டை வந்து நாங்கள் இப்போ பிளே பண்ண போகிறோம் நீங்கள் ஜஸ்ட் ஒன்லி டூ ஸ்டெப்ஸ் எங்களுக்காக போட்டுட்டீங்கன்னா ஆமாம் சிங்காரி பாட்டு ஆடணும் அதுதான் எங்களோட வேண்டுகோள் அது யாரும் ஆன்சர் பண்ணல நான் பண்ணல அதுலயே சந்தோஷமாயி விட்ருங்க நான் தெரியல கேட்குறேன் தேங்க் யூ சோ மச் ஒரு நிமிஷம் பிரதீப் சார் நான் மமிதாவையும் கூப்பிடுறேன் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடுங்க சார் இது பண்ணாதான் சார் எனக்கு செக் இல்லைன்னா சக்கி தான் நான் எடுக்கணும் ப்ளீஸ் வந்துருங்க ரெண்டு பேரும் டூ ஸ்டெப்ஸ் ஆடிருங்க எல்லாரும் சேர்ந்து ஆடலாம் ப்ளீஸ் ப்ளீஸ் வந்துருங்க ஓகே நோ டான்ஸ்னு சொல்லிட்டாரு எனிவே இந்த தருணத்தில் எல்லாரையுமே கூப்பிட்டு நான் வந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு நாங்கள் எல்லாரும் ஆசைப்படுறோம் ஸோ ப்ளீஸ் என்டையர் டீம் காஸ்ட் க்ரூ டெக்னிஷியன்ஸ் எல்லோருமே இந்த அழகான மேடையில் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான மூமெண்ட்டை கேப்ச்சர் பண்ணுங்கிறது தான் எங்களோட ஒரு ஆசை எங்களோட வேண்டுகோள் ஸோ ப்ளீஸ் கேன் வி ஆஸ்க் ஆஃப் யூ டு ஜாயின் ஆஸ் ஆன் ஸ்டேஜ் அழகான ஒரு படம் அழகான டீம் அண்ட் இந்த டீமில் நம்ம எல்லாருக்குமே தேங்க்யூ சொல்லிட்டோம் பட் இந்த தருணத்தில் பத்திரிகையாளர்கள் ஊடக நண்பர்களுக்கு எங்களோட மனமார்ந்த நன்றிகள் தேங்க் யூ வெரி வெரி மச் ஃபார் யோர் கண்டினியூ சப்போர்ட் அண்ட் டு ஹவ் ஹெல்ப்ட் அஸ் ரீச் திஸ் பியூட்டிஃபுல் ஃபில்ம் டு சோ மெனி பியூட்டிஃபுல் ஆடியன்சஸ் எங்களோட ஆடியோ பார்ட்னரான திங்க் மியூசிக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகள் சேட்டலைட் பார்ட்னரான ஜீக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகள் Tamil Nadu Theatre Release, uh, AGS Nirvanathikam, Engaloda In the event, to the title sponsor ana Yasko Shirts, Trousers, dhotis powered by ShareTea, co-powered by Aether, Savorite, GT Holiday, Snapchat, branding partner, Maitri Media Works, PR partner, D1, neighborhood app partner, Kin, publicity and event partner, Rise and Roar Inc. Engaloda Manamadhan to our entire set of. Uh, ஸ்பான்சர்ஸ் அண்ட் பார்ட்னர்ஸ் ரைட் யார் நமஸ்காரம் எல்லாருக்கும் வணக்கம் இது என்னோட முதல் தமிழ் சக்ஸஸ் மீன் ஸோ ஐ எம் வெட்டி நர்வஸ் அண்ட் ஆல்சோ ஐம் வெரி எக்ஸைட் டு சீ யூ ஆல் யுர் இன் திஸ் ஃபீல்ஸ் வெரி ஸ்பெஷல் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எங்க கீர்த்தியானா எங்கே போயிட்டீங்க எங்க ஓகே தேங்க் யூ கீர்த்தியானா You're an amazing director and producers, Naveen sir and Ravi sir, thank you for trusting me and giving me a space to explore. This means a lot to me. And to my lovely co-stars, my dude, PR sir, Sharad sir, Rohini ma'am, Hrithu, Aishwarya and uh, surprise dude gang. காஸ் அண்ட் நிகேத் சார் பூர்ணிமா மேம் பரதண்ணா சாய் இங்கே இல்லை சாய் ஸோ யூ காய்ஸ் மேட் த செட் வெரி வைப்ரண்ட் யூனோ எனக்கு ரொம்ப எனர்ஜி கொடுத்தாங்க நீ உங்களால் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருந்தது அந்த செட்டு ஸோ ஐ எவ்ரிடே ஐ வாஸ் லைக் இன்றைக்கி செட்டுக்கு போகிறேன் இன்றைக்கி ஜாலியாக இருக்க போகிறேன் அப்படின்லாம் இருந்துச்சு தேங்க்யூ ஃபார் தேட் அண்ட் டு ஆல் த ஆடியன்ஸ் உங்களோட லவ் சப்போர்ட்டுக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப நன்றி எல்லா ரீல்ஸும் மீம்ஸும் இந்த மெசேஜஸ் டீம்ஸ் எல்லாமே நான் பார்த்தேன் அண்ட் யூ யூடியூப் டூட் ஆஸ் யூர் ஓன் அண்ட் தட் மீன்ஸ் அ லா டு அஸ் யூ ஸோ மச் காய்ஸ் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் த லவ் அண்ட் ஐ எம் டேக்கிங் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி டு தேங்க் மை டீம் மை அமேசிங் டீம் மனோஜ் ஏட்டன் மை அசிஸ்டண்ட் Maitray, my, my makeup artist, Hema, my hairstylist, and my, my managing team, Shruti and Aishwarya. Thank you so much, guys. Um, thank you so much for holding me through thick and thin. I love you a lot. I owe you a lot, actually. And uh, finally, present media. Thank you so much for coming here and being with us. எனக்கு பிரேமலும் இறங்க ரிலீஸ் ஆகின டைம் ஆகட்டும் இப்போ டூட் இறங்கின டைம் ஆகட்டும் ஐ ஸோ லைக் லார்ட் ஆஃப் பாசிட்டிவ் தமிழ் மீடியாவிலேருந்து லாட் லைக் ஐ ஐ ஐ ஐ ஐ வாஸ் ரிசீவிங் எ லார்ட் ஆஃப் அப்ரிசியேஷன்ஸ் ஃப்ரம் யூ கைஸ் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் தேட் ஈச் அப்ரிசியேஷன் ஈச் வேர்ட் யூனோ இட் எனக்கு ஒரு ஸ்பெஷல் பூஸ்ட் கொடுக்குறாங்க டு டூ பெட்டர் அண்ட் டு ஒர்க் மோர் இன் தமிழ் ஃபிலிம்ஸ் அண்ட் ஐ வட் லவ் டு டூ தேட் தேங்க்யூ ஸோ மச் காய்ஸ் எனக்கு இன்னைக்கு இங்கே நிற்கிறதுக்கு ரொம்ப ஐ ஃபீல் வெரி கிரேட்ஃபுல் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் காயஸ் தேங்க் யூ ரொம்ப நன்றி மமிதா இந்த கேள்வி அவங்கக்கிட்ட கேட்கலாமா கீர்த்தி சார் வேணாமா கேட்கலாமா ஓ கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு சரி டிரெக்டரே ஓகே சொல்லிட்டாரு மமிதா உங்களோட பெஸ்ட் டூட் இந்த ஃபில்ம் அப்படின்னா யார் இந்த ஃபிலிம் ஆமாம் In the film or oh, you, you. that's a very tough question. I think all the Everybody. dude family is my dude. Yeah. Okay. I can say that. So now nah, dude zongakir kanga. Yeah, yeah, yeah. Okay.